ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்திய அணியில் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான ஒரு பிளேயர் வந்து விலகுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. அதுவும் வந்து முக்கியமான ஒரு பிளேயர் அப்படிங்கிறப்ப கேப்டன் ரோஹித் சர்மாவே வந்து விலக போகிறாரு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. அதற்கான காரணம் வந்து என்ன, எப்படி வந்து rohit sharma கேப்டன் பொறுப்பு வந்து விட்டு கொடுப்பாரு அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் டெஸ்ட்டுக்கு ஒரு கேப்டன், ஓடிஐ டி டுவெண்ட்டிக்கு வந்து ஒரு கேப்டன், தேவைப்பட்டால் மூணு ஃபார்மேட்டுக்குமே மூணு கேப்டன் கேப்டன்கள் இருந்தாங்க அப்படின்னா அது வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இப்போ வந்தது கிடையாது. முன்னாடியே வந்து கங்குலி வந்து அதை வந்து இனிஷியேட் வந்து பண்ணார். அதன் காரணமாக தான் வந்து virat kohli கிட்ட மூணு ஃபார்மேட்டுக்கும் நீங்கள் வந்து கேப்டனாக இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்மேட்லேருந்து அவர் வந்து தூக்குனாங்க. அதுக்கப்புறம் virat kohli வந்து என்ன நினச்சார் அப்படின்னு தெரியல. கங்குலிக்கும் அவருக்கும் வந்து நல்லா தான் ஒத்து போணுச்சு, நல்லா தான் இருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் வந்து எனக்கு கேப்டன் பொறுப்பே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு virat kohli வந்து விலகுனார். virat kohli வந்து வெளில வந்த பிறகு தான் rohit sharma மூணு ஃபார்மேட்டுக்கும் முழு நேர கேப்டனாக வந்து இருந்து வந்துட்டு இருக்காரு. இப்போ வந்து இந்திய அணியில் நிறைய வீரர்கள் இருக்க காரணத்தினால பார்த்தீங்கன்னா மற்ற பிளேயர்ஸும் வந்து கேப்டன்சி வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி விருப்பப்படுறாங்க. இப்போ வந்து உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஐபிஎல்லுமே இந்த பிரச்சனை வந்துச்சு. ஏன்னா ரோஹித் வந்து அவர் வந்து கேப்டனாக இருக்கார், மும்பைக்கு கப்பு வாங்கி கொடுத்துருக்காரு. ரோஹித்துக்கு அடுத்து யாரை கேப்டனாக போடலாம் அப்படின்னு பார்க்குறப்ப சீனியர்கள் அப்படிங்கிற அடிப்படையிலையும் தொடர்ந்து பல வருஷம் மும்பையில் ஆடி இருக்காங்க அப்படிங்கிற வரிசையிலையும் சூரியகுமார் யாதவ் வந்து கேப்டன் பதவிக்கு வந்து ஆசைப்பட்டார். அதே மாதிரி ஜஸ்பிரீத் bumrah வும் கேப்டன் பதவிக்கு வந்து ஆசைப்பட்டார். ரோஹித்துக்கு பிறகு நம்ம தான் அப்படிங்கிற மாதிரி bumrah வந்து நம்பினார். ஆனால் வந்து டேரெக்டாக தூக்கி பாண்டியா கிட்ட கேப்டன் பதவி வந்து கொடுத்தாங்க. அதனால தான் ரோஹித் சர்மாவே இதை எதிர்பார்க்கல. rohit sharma பாண்டியாவுக்கு ஒரு விஷ் கூட பண்ணலை. bumrah வும் சூரியகுமார் யாதவும் ரோஹித் பக்கம் தான் வந்து நின்னாங்க. பாண்டியா தலைமையில் வந்து ஆடுறதுக்கு அவங்க வந்து கொஞ்சம் தயங்குனாங்க, பெருசாக வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து காட்டலை. சீனியர்கள் யாருமே வந்து ரோஹித் வந்து ரோஹித்துக்கு கொடுத்த ஒரு சப்போர்ட்டை பாண்டியாவுக்கு வந்து கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இப்போ ஆஸ்திரேலியா வந்த உடனே முதல் டெஸ்ட் மேட்சில் கேப்டன்சி பண்ணக்கூடிய வாய்ப்பு bumrahக்கு கிடைச்சிது. அந்த டெஸ்ட் மேட்சுக்கு முன்னாடி bumrah என்ன சொன்னார்னா, டெஸ்ட் ஃபார்மெட்டை என்கிட்ட கொடுத்துருங்க, ஒரு பவுலர் வந்து டெஸ்ட் கிரிக்கெட்டை லீட் பண்ணார் அப்படின்னா அது அடுத்த கட்டத்துக்கு வந்து கிரிக்கெட்டை வந்து கொண்டு போவார், பேட்ஸ்மேன்களும் வந்து ஃப்ரீயாக வந்து ஆடலாம். இப்போ வந்து பவுலிங் போடக்கூடிய ஒரு பிளேயர் ஒரு பவுலர் வந்து கேப்டன்சி பண்ணார்னா எப்படி கிரிக்கெட்டை கொண்டு போவார்னா கபில் தேவை உதாரணமாக சொல்லலாம். இப்போ ஆஸ்திரேலிய அணிக்கு பேட் கம்மின்ஸ் வந்து சொல்லலாம். இவங்களாம் உலகக்கோப்பையை வாங்கி கொடுத்த கேப்டன்கள் தான். அவங்க வரிசையில் நானும் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், டெஸ்ட்டை என்கிட்ட கொடுத்துருங்க, நான் பார்த்துக்கிறேன், ரோஹித் வந்தாலுமே நான் கேப்டன்சி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி தான் bumrah சொன்னார். இப்போ வந்து bumrah சொன்ன அந்த விஷயத்தை virat kohli வந்து சொல்லியிருக்காரு. ரோஹித் கிட்ட virat kohli வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. bumrah வந்து சூப்பராக கேப்டன்சி வந்து பண் பண்ணுறாரு, அதை வந்து நம்ம வந்து கொலாப்ஸ் பண்ண வேணாம். இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரன்கள் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியாவை தோற்கடிக்கிறது அப்படிங்கிறதுலாம் ஈஸியான விஷயம் கிடையாது. இதில் இன்னொரு விஷயம் நம்ம என்ன கவனிக்கணும்னா bumrahவுடைய பர்ஃபார்மன்ஸும் வந்து குறையல. எட்டு விக்கெட்ஸ் வந்து கைப்பற்றியிருந்தார். நம்ம இந்தியா ஜெயிப்பதற்கு முக்கியமான காரணமாக இருந்திருக்காரு. கேப்டன்சி நல்லா பண்ணுறாரு, கரெக்டான பவுலர்ஸ் வந்து ரொட்டேட் பண்ணுறாரு, ஃபீல்ட் செட்டும் நல்லா பண்ணுறாரு. அதனால வந்து bumrah கிட்ட இருந்து நம்ம வந்து கேப்டன் பதவி வந்து நம்ம வந்து எடுக்க வேணாம், அவரே கேப்டன்சி பண்ணட்டும். நீங்கள் ஒன்று பண்ணுங்க, ஒன்று அவர்கிட்ட கேப்டனை கேப்டன்சியை கொடுத்துட்டு ஒரு பிளேயராக நீங்கள் வந்து ஆடுங்க, என்ஜாய் பண்ணி கிரிக்கெட்டை வந்து ஆடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பெஞ்சில் உட்காந்து சக பிளேயர்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து வாய்ப்பு கொடுங்க. இந்த என்டையர் தொடர் முழுக்க நீங்கள் அப்படி பண்ணலைனாலும் ரெண்டாவது டெஸ்ட்டில் நீங்கள் அந்த மாதிரி வந்து பண்ணுங்கள். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் கேப்டன்சி பண்ணி ஜெயிக்க வச்ச பிறகு ரெண்டாவது டெஸ்ட்டில் கேப்டன் பதவி இல்லை அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக அது வருத்தமாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் ஆட வேணாம் ரோஹித் அப்படிங்கிற மாதிரி virat kohli வந்து ரோஹித் கிட்ட வந்து பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. நன்றி.